சொல்லிக் கொள்கிறேன். அப்ப குழந்தைகள் என் பார்வையில் தயவு செய்து இந்த வயசுல நீங்க மார்க் மார்க் மார்க்குன்னு வாங்குறது மகிழ்ச்சி. ஆனால் குழந்தைகளை தயவு செய்து குழந்தைகளாக இருக்க விடுங்கள் என்பதுதான் என் பேச்சினுடைய சாரம். இப்ப வித்யாசாகர் ஐயா சொன்னாரு, இந்த 10 12வது எக்ஸாம் வந்துருச்சுன்னா அடாடா அடாடா தமிழ்நாடே கொந்தளிச்சிருது சார், தமிழ்நாடே டென்ஷன் ஆயிருது. என்னன்னா இங்க கிராமத்துல எப்படி, நகரத்துலலாம் பால்காரனை தெருவுக்குள்ள விட மாட்டேங்கிறான் சார். பால்காரனை உள்ள விட மாட்டேங்கிறான். அவன் தெரு முனையில இருந்துக்கிட்டு பெல்லு கிணி கிணி கிணின்னு அடிக்கிறான். இவன் இங்கிருந்து பாத்திரத்தை தூக்கிட்டு போறான், வாங்கிட்டு வந்துடுறான். ஏன்னா ஊருக்கு தெருவுக்குள்ள வந்தாக்க பொண்ணு படிக்குது, இங்க வந்து மணி அடிச்சுக்கிட்டு இருக்கிற வேலை வச்சுக்காத அப்படிங்கிறான். தெரு முனையிலையும் ஒரு மணி தான் அடிக்கணும்ட்டானுவோ. நான் பால் ஊற்றவே வல்லடான்ட்டான் அவன். நீங்க பாலுக்காரனை உள்ள விட மாட்டேங்கிறான். ஒரு சொந்தக்காரன் கல்யாணத்துக்கு பிள்ளைகளை கூட்டிட்டு போக மாட்டேங்கிறான் சார். என்னம்மாமா பாப்பா எங்க? ஐயோ உனக்கு தெரியாதா சேதிங்கிறான். ஐயோ பாப்பாவுக்கு என்னாச்சு? 12வது பரீட்சை எழுதுதுங்கிறான். இது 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 இப்படியா துக்கம் அனுசரிக்கிற மாதிரியா சொல்லி அவன் ஐயோ பாப்பாவுக்கு என்னாச்சுங்கிறான். ஒன்றும் இல்லை, 10வது 12வது பரீட்சை எழுதுதுங்கிறான். சொந்தக்காரனுக்கு பல பேர் ஃபோன் பண்ணிலாம் சொல்றான் சார், அடுத்த மே மாதம் வரைக்கும் நீ உண்மையில சொந்தக்காரனா இருந்தா என் வீட்டு பக்கம் தலை வச்சு படுக்காதாங்கிறான், என் வீட்டு பக்கம் வராதாங்கிறான். மச்சான் அப்படி என்னையா நமக்குள்ள தகராறுங்கிறான். இல்லை பாப்பா 12வது பரீட்சை எழுதுதுங்கிறான். ஏன் அதுக்காக நான் வரக்கூடாது? நீ வருவ, ஒரு நாள் தங்குவ, அதெல்லாம் சரிப்படாது, பரீட்சை முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்துடுறான். அவன் ஏன் பரீட்சையா ஓம் பரீட்சையாங்கிறான். நீங்க கல்யாணத்துக்கு கூட்டு போக மாட்டேங்கிறான், காது குத்த கூட்டி போக மாட்டேங்கிறான், சொந்தக்காரனை வர மாட்டேங்கிறான். எனக்கு இது கூட சோகம் இல்லை சார். நீங்க பிள்ளைங்க பப்ளிக் எக்ஸாம் எழுதுச்சுன்னா சில பேர் புருஷன் முண்டாட்டி பேசிக்க மாட்டேங்கிறான். எனக்கு நீங்க பப்ளிக் எக்ஸாமுக்கே எப்படின்னா அடுத்து நீட்டுக்கெல்லாம் பாருங்களேன், அநேகமா டைவர்ஸ் வாங்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன ஒரு பரீட்சையை இப்படியாயா அதகலப்படுத்துறது? எனக்கு இதை விட கொடுமை என்னன்னா, இந்த பத்திரிகைக்காரங்க சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்க இந்த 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 டைம் டேபிள் போட்டாங்கன்னா, டைம் டேபிள் அறிவிச்சிட்டாங்கன்னா உடனே இன்னும் 8 நாட்கள், இன்னும் 7 நாட்கள், தூக்கு தண்டனை கைதிக்கு தான் இப்படி சொல்லுவாங்க, 7 நாட்கள் 6 நாட்கள்னு அந்த பிள்ளைகளை பதட்டப்படுத்தி பரபரப்பாக்கி அந்த பிள்ளைகளை டென்ஷன் ஆக்கி எல்லாம் அப்பா டென்ஷன், அம்மா டென்ஷன், எல்லாம் டென்ஷன் ஆகிற. இப்போ நான் கேட்குறேன் வெளிப்படையா, பள்ளிக்கூடத்துல இருந்து பத்தாவதுடா பத்தாவதுன்னு ஒரு சொந்தக்காரன் கேட்டானா கூட பத்தாவதா தம்பி, ஹார்ட் அட்டாக் வந்துடும் போல, பத்தாவது தானியா படிக்கிறான், பத்தாவதாயா? என்னைக்கு ஐஏஎஸ் எல்லாம் இப்படி ஒருத்தரும் கேட்டதில்லை. ஐஏஎஸ் அப்படிலாம் சொல்ல, பத்தாவதா அப்படிங்கிறான். சரின்னு பத்தாவதையும் படிச்சு பாஸ் ஆயிடுவான் சார். நான் என் காலேஜில் வர ஸ்டூடெண்ட்டை முதல்ல சொல்லுவேன், இந்த ஃப்ரெஷர்ஸ் டே வைப்பாங்கல்ல, அப்போ மிகப்பெரிய உலக சாதனையாளர்களாக உங்களை நான் பார்க்கிறேம்மா. அநேகமாக அவனை யாரும் இப்படி சொல்லியிருக்க மாட்டான், ஏன்னா எல்லாம் நம்ம கேஸ் மாதிரி இருப்பானுவ. அவனை உலக சாதனையாளர்கள்மே உடனே அவன் நிமிர்ந்து உட்காருவான். என்னடா அண்ணா, ஏ 12வதையே பரீட்சை பாஸ் ஆகி வந்துட்டீங்களாப்பா, நீங்களாம் பெரிய சாதனையாளர்கள் தான். ஏன்னா 12வது 10வதுமா 12வதையும் பாஸ் ஆயிடுவான் சார். 12வது ஆன உடனே காலேஜுடா காலேஜுமா, அதுக்கும் டென்ஷன் ஆயா, காலேஜ் முடிச்சிருவான். கேம்பஸியா கேம்பஸ் அப்படிமா, கேம்பஸ்லேயும் செலக்ட் ஆயிடுவான் சார். அவன் என்ன சார் பண்ணுவான் அந்த பையன், கேம்பஸ்டா கேம்பஸ் இன்டர்வியூமா, கேம்பஸ்லேயும் செலக்ட் ஆயிடுவான். வேலைடா வேலை அப்படிமா, வேலைக்கும் போயிடுவான் சார். கம்பெனி பிடிக்குதோ பிடிக்கலையோ பாவம், புனேம்பான் மும்பைம்பான் வேலைக்கு போயிடுவான். சம்பளம்டா சம்பளம்பா, இந்தா வச்சுக்கு போ அப்படின்னு அதையும் வாங்கி கொடுத்துருவான். அதுக்கப்புறம் ஒரு போடு போடுவான் சார், கல்யாணம்டா கல்யாணம்மா. அவன் சரின்றுவான் சார். கல்யாணமும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் குடும்பம்டா குடும்பம்பான். அவன் ஒரு நாளைக்கு கதறிக்கிட்டு நானும் மனுஷன்டா மனுஷங்க போறான். என்ன சார் பெருசா வாழ்க்கை? இப்ப நான் கேட்கிறேன், நீங்க மெத்த படித்தவர்கள் எல்லோருமே ஒரு விதத்துல, நான் ஒரு செய்தியோட முடிக்கிறேன், நீங்க ஒண்ணு சொல்றேன், என் பிள்ளைகளுக்கு நான் சொல்லி போகிற செய்தி என்னன்னா, என் தம்பி தங்கைகளுக்கு, நீங்க மகாகவி பாரதியை விட தமிழை உச்சத்துக்கு கொண்டு போன கவிஞன் உலகத்தில் யாரும் இல்லை சார், யாரும் இல்லை. மகாகவி பாரதி தான் தமிழுக்கு ஒரு புது ரத்தம் பாய்ச்சியவன். ஒரு நாள் பாரதியார் கவிதை அப்படியே புரட்டிக்கிட்டு இருந்தேன் சார். பாரதியார் ஒரு இடத்துல எழுதுறாரு, கணக்கு எனக்கு பிணக்கு அப்படின்னார். நான் பாரதியார் அப்படியே நெஞ்சோட அணைச்சுக்கிட்டேன் சார். அவர் மனைவி செல்லம்மாள் பாரதி கூட அப்படி அணைச்சிருக்க மாட்டாங்க. நான் பாரதியார், ஏ பாரதி நம்மாள்ரா, பாரதிக்கும் கணக்கு வராது, நமக்கும் கணக்கு வராது, அதனாலேயே எனக்கு பாரதி ரொம்ப பிடிக்கும் சார், பிடிக்கும். இப்போ நான் சொல்லும் போது சில பேர் கை தட்டுறாங்க, ஏன்னா எல்லாம் நம்ம ஆளுங்க அங்கங்க இருப்பாங்க. இந்த நான் எந்த ஊருக்கு போனாலும் இந்த கணக்கு பிரச்சனையை சொல்லும் போது சில பேர் அப்படி கண்ணை தொடச்சிக்கிட்டு அப்படின்றானா, ஏ நம்மால் ஒருத்தன் திருச்சியில் இருக்கான்டா அப்படின்னு. இப்போ நீங்கள் எங்கேயும் மும்பையில் அப்படி எல்லாம் போய், ஏன் நீ தஞ்சாவூரானா, ஏன் நான் தஞ்சாவூரியா அப்படின்னு ஆற தழுவிக்கிறோம்ல, அது மாதிரி என் பங்காளிகள் உலகம் முழுக்க இருப்பான் சார். கணக்கு வராதவங்க பல பேர் இருப்பாங்க. இப்போ நான் கேட்குறேன், பாரதியாருக்கு கணக்கு வரல, ஆனா என்ன சார், தமிழ் வந்ததே சார், தமிழ் வந்தது, கவிதை வந்தது. இப்ப வித்யாசாகர் நினைக்கிறாரு, ஆமா பாரதியாருக்கு கணக்கு வரல, ஆனா கவிதை வந்துச்சு, உனக்கு கணக்கும் வரல கவிதையும் வரல அப்படிங்கிறார். அவருக்கு நான் ஒண்ணு சொல்லுவேன், பாரதியார் கவிஞர், அவருக்கு கவிதை வந்தது, கவிஞருக்கு கவிதை வரும். ஒரு கவிதைக்கே எப்படி கவிதை வரும்? ஆமா, இங்கே பாரதியாரு கழிப்பறை பத்தி சொன்னார், ஜப்பான்ல எல்லாம் எப்படி, அந்த செய்தியோட முடிச்சிடறேன். கர்நாடகாவில் நடந்தது சார், நான் பொய் சொல்லலை. கர்நாடகாவில் சில பல ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு பொது கழிப்பறையில ஆண்களா பெண்களா அப்படின்னு எழுதுவாங்கல்ல, எல்லா கழிப்பறையிலும் அப்படிதான் எழுதுவாங்க. எழுதினதோடு மட்டுமல்லாமல் படமும் வரைஞ்சிருப்பாங்க. ஒரு குறைந்தபட்சம் ஒரு மீசை போட்டு, பெண்ணுன்னா ஒரு புடவை கட்டி ஒரு பொட்டு வச்சு எப்படியோ ஒன்று வச்சிருப்பாங்க. ஏன்னா படிக்க தெரியாதவங்க அப்படி போவையில படிக்க தெரிந்த ஆண்களா பெண்களா அப்படின்னு படிக்க தெரியாது ஒன்று. இன்னொன்று போகிற அவசரத்தில் நின்று எழுத்து கூட்டியெல்லாம் வாசிச்சுக்கிட்டு இருக்க முடியாது, அதனால படம் வரைஞ்சிருப்பாங்க. அப்படி வரைஞ்ச படத்துல பாரதியார் படத்தை வரைஞ்சிருந்தான். உடனடியாக தமிழ்நாட்டிலிருந்து பல கண்டன கணைகள் புறப்பட்டன. பல தமிழ் இலக்கியவாதிகள், அரசியல் தலைவர்கள், தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் பற்றாளர்கள் எல்லாம் கடுமையாக எழுதினாங்க. ஏய் பாவிகளா, வங்கத்து ஓடி வரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளில் பயிர் செய்ய சொன்ன ஒரு இந்திய கவிஞனை, தனி ஒருவனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தினை அழித்திடுவோம் என்று சொன்ன ஒரு உயிரிறக்க சிந்தனையாளனை, காக்கை குருவி எங்கள் சாதி என்று சொன்ன ஒரு உலக உயிர்கள் கூட்டத்தையே தன் பங்காளிகளாக்கி கொண்ட ஒரு பாரதியை தமிழன் என்று கருதி கழிப்பறையில் வைத்து அசிங்கப்படுத்தி இருக்கிறீர்களே அப்போ நிறைய பேர் எழுதுனாங்க. உடனே கவர்னத்துக்கு போய் கர்நாடகா உடனே அப்புறப்படுத்திட்டாங்க. அப்பொழுது எல்லாரும் கண்டன கணைகள் கண்டனமிட்டு அனுப்புனாங்க. ஒரே ஒருத்தன் மட்டும் எங்கள் கவிஞரை கழிப்பறையில் வைத்து அசிங்கப்படுத்தியதை நினைத்தவர்களே உங்களுக்கு நன்றி என்று ஒருவன் எழுதினான். யாராந்த தமிழ்நாட்டில் அப்படி ஒரு கருப்பு ஆடு பாரதியார் அசிங்கப்படுத்தியிருக்கான், நன்றின்னு எழுதுறான் அப்படின்னு நினைக்காதீங்க. அவருக்கு நன்றி, அந்த கர்நாடகத்துக்காரர்களுக்கு நன்றி என்று சொன்னவன் நான் தான். ஏன்னா உங்களில் ஆம்பிள்ளை யார் என்று அடையாளம் காட்டக்கூட எங்கள் பைந்தமிழ் நாட்டு கவிஞன் பாரதி தான் பயன்படுகிறான் அப்படின்னு எழுதினேன் சார், எழுதினேன். ஏன்னா கணக்கு வராதுன்னு நினைச்சு என்ன லேசாக நினைச்சிடாதீங்க, இப்படிலாம் கவிதையும் எழுதுவேன். அப்ப பாரதியாருக்கு கணக்கு வராது, கணித மேதை ராமானுஜத்துக்கு இங்கிலீஷ் வராது சார். ஏய் இந்த ஆளெல்லாம் இனிமேல் கூட்டிட்டு வராது ஐயா, இப்படியே ஒன்று வராது ஒன்று வராதுன்னா நாளைக்கு நம்ம பிள்ளைங்க எதேனும் ஏன் மார்க் வராதுன்னா, பாரதியார் கணக்கு வராது, ராமானுஜத்துக்கு இங்கிலீஷ் வராது, எனக்கு இது வரல. இனிமேல் கேட்ட அப்படின்னா அப்புறம் கோனூர் நாட்டு உறுப்பினர்லேருந்து விலகிறாதீங்க, சரியா? எங்கள் வீட்டுக்கு ஜோசிக்காரன் வந்தான் சார் சின்ன வயசில். ஜோசிக்காரர் வந்துட்டு சொன்னார், பையனுக்கு நேரம் சரியில்லை, படிப்பு கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும்ட்டார். அவர் அப்போ சொன்னார், அவருக்கு தெரியாது நம்மளாம் சோதிடத்தை எல்லாம் கடந்தவன்னு. அப்புறம் எங்கள் அம்மா கேட்டுச்சு, ஏன்டா இப்படி கம்மியாக படிக்கிறேன்னு. ஜோசிக்காரன் சொன்னானா இல்லையா? அவன் சொன்னானா இல்லையா? படிப்பு கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும்னா. ஆமாம் அதான் சரியா அப்படின்ட்டோம். நான் இப்போ இப்படி சொல்லிட்டு போகிறேன், நீங்கள் மதிப்பெண் வாங்குங்கள், அது ஒரு தாராளம். ஏன்னா நீங்கள் இந்த தெருவில் போகிறவங்கள அப்படி ஒரு மனிதராக கூட மதிக்காத அந்த பெற்றோர்களை, இதோ இவங்க பொண்ணு தான் இப்போ தஞ்சாவூரில் மாவட்டத்தில் முத மார்க் வாங்கியிருக்கு என்று ஒரு பொருட்டாக கூட மதிக்காதவர்களை அந்த ஊரில் ஒரு கம்பீரமாய் கோபுரத்தில் வைத்து உட்கார வைக்கிற உங்கள் பெற்றோர்களை எப்படி உயர்த்த உங்கள் மதிப்பெண்ணால் தான் முடியும், உங்கள் மதிப்பெண்ணால் தான் முடியும், முடியும். அது மட்டுமல்ல, அத்தோடு சேர்ந்து பிள்ளைகளை தயவு செய்து வெயிலடித்தால் தாங்கியும் மழை பொழிந்தால் வாங்கியும் வாழுகிற ஒரு மூலிகை செடி போல வாழுங்கள், வாழ வையுங்கள். தயவு செய்து குரோட்டன்ஸ் செடிகளாக வளர விட்டு விடாதீர்கள், விட்டு விடாதீர்கள். பிள்ளைகளை யதார்த்தத்தில் இறக்கி விடணும், அந்த பிள்ளைகளுக்கு வாழ்வியலை கற்றுக் கொடுக்க வேண்டும். இப்படி சொல்லி முடிக்கிறேன். மூளையில் ஒரு நெருப்பு பொரியும், மூளையில் நெருப்பு பொரியும், சாதிப்போம் என்று நெஞ்சில் கொஞ்சம் வெறியும் வயிற்றில் கொஞ்சம் பசியும் இருந்தால் உலகத்தில் எவனும் சாதிக்கலாம். நம் பிள்ளைகளுக்கு அந்த வாய்ப்பு கொடுங்கள். வாய்ப்புக்கு நன்றி. எங்கடா பைய பள்ளிக்கூடத்திலே வச்சுட்டு வந்துட்டேன். ஆமாம்மா, அங்கேயே வச்சுட்டேன், இருக்கட்டும். எடுத்துட்டு வந்து மட்டும் என்ன பண்ண போகிறேன்? எடுத்துட்டு வர போகிறேன், எடுத்துட்டு போக போகிறேன், அங்கேயே இருக்கட்டும். சில பேர் பயல்கள்லாம் என் கூட இருக்கிறவங்களாம் சொல்லுவான், சார் என் பையில அதை காணோம் இதை காணோம்மா. என் வாழ்நாளில் என் பையிலிருந்து ஒரு நாளும் ஒன்றும் காணாமல் போனதில்லை. ஏன்னா அதில் ஒன்றும் இருந்ததில்லை, இருந்ததில்லை. நீங்கள் பள்ளிக்கூடத்தில் என் பையில தமிழ் புத்தகம் மட்டும் இருக்குது சார். ஒரு வருஷத்துக்கு தமிழ் புத்தகம் மட்டும் 4 புத்தகம் வாங்கிடுவேன், 4 புத்தகம் வாங்கிடுவேன். ஏன்னா அது வட்டமாகி அது முனையெல்லாம் கணக்குக்கு கொடுக்குற மரியாதை. ஏன்னா பின்னாடி இடுப்புல இருந்து கால் வரைக்கும் ஸ்பீடு பிரேக் அளவுக்கு வீங்கி இருக்கும் சார். சும்மா கடிச்சு வெளுத்து அடி வாங்க உட்காரவே முடியாது சார். உட்காந்தா ஒரு கழிச்சு தான் உட்கார முடியும். ஏன் அந்த வம்புன்னு உட்காரவே முடியாது. ஒரு வாரத்துக்கு குப்புற தான் தூங்குவேன், குப்புறப்படுத்து தான் தூங்குவேன். ஆனால் இன்னைக்கு சொல்கிறேன், என் கூட படிக்கிற பயலுக கிட்ட ஒரு நியாயம், ஒரு நேர்மை, ஒரு ஒழுங்கு, ஒரு அறம், ஒரு தர்மம் இருந்துச்சு சார். என்ன அறம் தெரியுமா? இன்னைக்கு நோட்டு காட்ட என்ன அனுப்புனா ஒரு வாரத்துக்கு என்ன அனுப்ப மாட்டானுங்க.
ஏன் வீக்கம் வத்துறதுக்கு ஒரு வாரம் ஆகும் சார். அது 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 ஒரு அது வந்து ஒரு மெடிக்கல் பீரியடு மாதிரி மாதிரி அது ஒரு மருத்துவ பரிசோதனை காலம் மாதிரி அப்படி அனுப்புவானுவ. எனக்கு இந்த கணக்கு அனுப்ப என்ன அமர்நாத் ஐயா அறிமுகப்படுத்துகிற போது உலகத்தில் சிறந்தது செம்மொழி, உலகத்திலே மொழிகளிலேயே செம்மொழி அந்தஸ்து பெற்ற முதல் மொழி நம்மொழி, நம்மொழி செம்மொழி சிறப்பு வாய்ந்தது. நீங்கள் தமிழை வந்து நான் வந்து படிக்கணும், தமிழை எப்படியே நான் நல்லா படிக்கணும் அப்படின்லாம் நான் வரல சார். ஏன்னா கணக்கு வராது, கணக்கே வராதுன்னா அப்புறம் இங்கிலீஷு யோசிச்சுங்க, இங்கிலீஷ் அப்படிதான். அப்புறம் எனக்கு வந்த பாடம் ஒரே பாடம் தமிழ் தான் சார். வேற எதுவும் வரலங்கிறதுனால தமிழுக்கு வந்தவன் நான். ஆனால் எங்கள் ஊர்லேயே, எங்கள் ஊர் பள்ளிக்கூடத்திலே முத மார்க் ஒரு பொண்ணு வாங்கும் சார். ஒரு பொண்ணு வாங்கும், நம்ப மாட்டீங்க, ஒரு பொண்ணு வாங்கும். அந்த பள்ளிக்கூடத்திலே முத மார்க் அந்த பொண்ணு வாங்கும் சார். தமிழில் மட்டும் நான் தான் சார் வாங்குவேன். ஒருத்தரும் கை தட்ட மாட்டேங்கிறீங்க. ஏன்னா இந்த பயலை நம்ப முடியலையே, இவனை பார்த்தா மார்க் வாங்கின மாதிரி தெரியலையே அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு கை தட்டுறீங்க. பரவாயில்ல, இந்த நம்பிக்கை இருக்கணும் சார், இந்த நம்பிக்கை இருக்கணும். அது பள்ளிக்கூடத்திலே முத மார்க் வாங்கினா தமிழை நான் தான் சார் வாங்குவேன். ஒரு நாள் எங்கள் பள்ளிக்கூடம் 4 மணி வரைக்கும் இருக்கும் சார். ஒரு நாள் சாயந்தரம் 4 மணிக்கு பள்ளிக்கூடம் விட்டு எல்லாரும் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் எங்கள் பள்ளிக்கூடத்து கிரவுண்டில் நான் தனியாக இருக்கையில் அந்த பொண்ணு என்கிட்ட வந்து, நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, எல்லாம் எல்லாம் ஆச்சரியமாக பார்க்கறத பார்த்தா சொல்லு சொல்லு அப்புறம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்படி இல்லை, வந்து ஏய் உன்னால என் ஊர் உன்னால் கடவுளுக்கே அடுக்கல பாருங்க. நான் மொத மார்க் வாங்கிட்டேன்னு சொன்னேன். இயற்கை ஒரு பெரிய சார் மொத மார்க் வாங்கினேன் நேர்மையான முறையில். நீங்கள் உடனே மொத மார்க்குமோ ஏதோ நீட்டில் எழுதுன மாதிரி எழுதிட்டான்னு நினச்சிடாதீங்க. மொத மார்க் படித்து தான் வாங்குவேன். ஒரு ரகசியத்தை சொல்கிறேன், அதில் தான் சார் இங்கே நான் சொல்கிற செய்தியே இருக்குது. ஏன் மொத மார்க்கு தமிழில் வாங்கினேன் யோசித்தேன். அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லலை, அந்த பொண்ணை மறந்துடுங்க. ஆமாம், நானே மறந்துட்டேன். நீங்கள் அந்த முத மார்க் ஏன் தமிழில் மட்டும் வாங்கினேன்னா, என் பள்ளிக்கூடத்து பையில இருக்கிற ஒரே புத்தகம் தமிழ் புத்தகம் மட்டும்தான் சார். தமிழ் புத்தகம் மட்டும்தான் இருக்கும். எங்கள் அம்மாவே சொல்லும், எங்கடா பைய பள்ளிக்கூடத்திலே வச்சுட்டு வந்துட்டேன். ஆமாம்மா, அங்கேயே வச்சுட்டேன், இருக்கட்டும், எடுத்துகிட்டு வந்து மட்டும் என்ன பண்ண போகிறேன், எடுத்துகிட்டு வர போகிறேன், எடுத்துகிட்டு போக போகிறேன், அங்கேயே இருக்கட்டும். சில பேர் பயல்கள்லாம் என் கூட இருக்கிறவங்களாம் சொல்லுவான் சார், என் பையில அதை காணோம் இதை காணோம்மா. என் வாழ்நாளில் என் பையிலிருந்து ஒரு நாளும் ஒன்றும் காணாமல் போனதில்லை. ஏன்னா அதில் ஒன்றும் இருந்ததில்லை, இருந்ததில்லை. நீங்கள் பள்ளிக்கூடத்தில் என் பையில தமிழ் புத்தகம் மட்டும் இருக்குது சார். ஒரு வருஷத்துக்கு தமிழ் புத்தகம் மட்டும் 4 புத்தகம் வாங்கிடுவேன், 4 புத்தகம் வாங்கிடுவேன். ஏன்னா அது வட்டமாகி அது முனையெல்லாம்.
இருக்கும்.